தமிழ்நாட்டோட சட்ட ஒழுங்கை சீரழித்த திமுகவை தமிழ்நாட்டு மக்கள் நிச்சயமா 2026 தேர்தலில் ஒரு கை பார்ப்பாங்க மிஸ்டர் Stalin அவர்களே. நீட்டை ரத்து செய்யற ரகசியம் எங்கள்கிட்ட இருக்குன்னு பித்தலாட்டம் செஞ்சு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் ஏமாற்றிய திமுகவை மக்கள் நிச்சயமா ஒரு கை பார்ப்பாங்க மிஸ்டர் Stalin அவர்களே. கல்வி கடன் ரத்து, மின் கட்டண அளவீடு மாதம் மாதம், கேஸ் மானியம், பழைய ஓய்வூதிய திட்டம் உறுதின்னு அரசு ஊழியர்களை ஏமாற்றியதுன்னு திமுகவோட அத்தனை பொய்களையும் தமிழ்நாட்டு மக்கள் வரும் தேர்தலில் நிச்சயமா ஒரு கை பார்ப்பாங்க மிஸ்டர் Stalin அவர்களே. மகனுக்கு பட்டாபிஷேகம், மந்திரிகளோட அதிகார திமிராட்டம், கவுன்சிலர் புருஷர்களோட கட்டுக்கடங்கா கொட்டம், பெண்கள் பாதுகாப்புல அலட்சியம், மிதமிஞ்சிய கள்ளச்சாராய கஞ்சா போதைப் பொருட்களோட பேராதிக்கம், அதனால எல்லை மீறி போன சட்டவிரோத செயல்களின் தொகுப்புக்காக திமுகவையும் அதோட தரிகட்ட ஆட்சியையும் அவலட்சணங்களையும் மனசுல வச்சு தமிழ்நாட்டு மக்கள் வரும் தேர்தலில் நிச்சயமா ஒரு கை பார்ப்பாங்க மிஸ்டர் Stalin அவர்களே. களத்துல காற்று கருணாநிதி மகனுக்கு எதிராக பலமா வீச ஆரம்பிச்சிருச்சு. வரலாற்று சிறப்புமிக்க திட்டங்களை எல்லாம் தந்த பொன்மனச் செம்மலோட போர்ப்படை சிப்பாய், தங்க தாரகையின் தளபதி, கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களின் வெற்றி உறுதியாயிருச்சு. அறிவாலயத்தின் அரசியல் போலி வீழும், அன்னை தமிழகத்தின் அன்பு வேலி அஇஅதிமுகவின் ஆட்சி நீளும்.